Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரைடே vlog தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஃபஸ்ட்டு vlog. நான் வந்து இதை ஷார்ட்டாக எடுக்கலான்னு தான் நினச்சேன். ஒரு 2-3 நாள் தான் மழை பெஞ்சுது. மழை பெஞ்ச உடனே வீட்டை சுற்றி தண்ணி வந்து தேங்கி நின்றுச்சு. காலையிலேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது. பக்கத்துலேயே கோயில் இருக்கனால கோயிலில் பாட்டு சத்தம் கேட்டுட்டு வேலை பார்க்குறதுக்கு மைண்ட் அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் டே விலாக்லாம் கிடையாது, ஒன்லி மார்னிங் விலாக் தான். இது வந்து என்னோடய கிச்சனில் வந்து நான் வந்து அன்னபூரணி ஸ்மால் சைஸ் ஃபோட்டோ வச்சுருக்கேன். சாட்டர்டே ஆனாலும் சரி, எந்த நாள் கிழமையாக இருந்தாலும் சரி, மார்னிங்கே எழுந்திரிச்சி இந்த மாதிரி கிச்சனை வச்சுருக்கும் போது எனக்கு மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு எப்படின்றத சொல்லுங்கள். இதுதான் என்னோடய கிச்சன். மேலே ஃபுல்லாக அப்படி தான் வச்சுருப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலேயே ஃபஸ்ட்டு டீ காஃபி குடித்ததுக்கப்புறமா நான் கொள்ளு வந்து ஒரு 5 ஸ்பூன் இல்லைன்னா 6 ஸ்பூன் எடுத்து அதை குட்டி பேனில் சூடு வர வறுத்துக்கிட்டேன். வறுத்ததுக்கப்புறமா அதை தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு காலையிலே ஒரு சுண்டல் மாதிரி சாப்பிட்டோம்னா, இல்லைன்னா நம்ம டிஃபன் கூடயே சாப்பிட்லாம். டிஃபன் கூட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம டிஃபனுக்கு முன்னாடி சாப்பிட்டாலும் நம்ம உடம்புக்கு ஹெல்த்தி தான். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுண்டல் வகை செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டில் உள்ளவங்களுக்கும் நமக்கும் உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு விஷ் தான். அப்புறம் நான் மார்னிங் வந்து கொள்ளு சுண்டல் செஞ்சுட்டு சப்பாத்தி போட்டிருந்தேன். சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருந்தேன், சாஃப்டாக இருந்தது. இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடில் இருந்தது. இது யூடியூப்பில் தான் பார்த்தேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நம்ம வந்து சப்பாத்திக்கு வந்து குருமா செய்வோம். இந்த வாட்டி கொஞ்சம் சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை, சோம்பு எல்லாம் போட்டு வதக்கிட்டு தொக்கு மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். என்னால் இது ஃபுல் வீடியோவாக எடுக்க முடியல. ஏன்னா அதிரா பாப்பா முழிச்சிட்டாங்க. அதிரா பாப்பா முழிச்சனால அவங்கள வச்சுட்டு என்னால் வீடியோவும் எடுத்துகிட்டு சமைச்சிட்டு இருக்க முடியல. அதனால் பாப்பாவை வந்து அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு தான் நான் அடுத்து சமைக்கவே வந்தேன். அந்த டைமும் எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்றனால என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. நம்ம வீட்டில் தனித்தூள் காலி ஆயிடுச்சு. அதனால நான் வந்து ஆச்சி தனித்தூள் வாங்கியிருந்தேன். ஒரு 1.5 ஸ்பூன் தனித்தூள், அதாவது மிளகாய்த்தூள், ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு தூள் போட்டு அந்த தொக்கு வந்து செஞ்சுக்கலாம். கரம் மசாலா அது நம்மளோட விருப்பம் தான். கரம் மசாலா போட்டுக்கலாம், சிக்கன் மசாலாவும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் என்னோடய சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. காலைல பிரேக்ஃபாஸ்ட் இது தான் நம்ம வீட்டில். கொள்ளு பருப்பை வச்சு ஒரு இது மாதிரி செஞ்சுருந்தேன். என்னோடய மார்னிங் விலாக் முடிஞ்சிருச்சு. ஷார்ட்டாக எடுத்தனால என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.